எங்களுடைய தந்தையாருடைய நினைவை போற்றுகிற வண்ணமாக 36வது ஆண்டு நினைவு மலர் வெளியிடுகிற இந்த எளிய நிகழ்ச்சி முறையாக தொடங்குகிறது. முதலில் வரவேற்புரை ஆற்றுவதற்காக எங்கள் திருமகன் சோ. ராம்குமார்.
எங்கள் ஐயா கா. ராமன் செட்டியார் அவர்களின் 36ஆம் ஆண்டு நினைவை போற்றும் வகையில் தடைகளை தகர்க்கலாம் என்னும் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நூலை வெளியிட வந்துள்ள பண்பாட்டுச் செம்மல் AL Periyakaruppan அவர்களையும், முதல் பிரதியை பெறுவதற்கு வருகை தந்துள்ள எல். கிருஷ்ணசாமி அவர்களையும், நன்றியுரையாற்ற வருகை தந்துள்ள தியாகதீபம் அ. பாலு அவர்களையும், உறவினர்களையும் நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
பேரன்பிற்குரிய சான்றோர் பெருமக்களே, யாரும் பயப்பட வேண்டாம். 15 நிமிஷத்துல நிகழ்ச்சி முடியும். ஏன்னா நான் பேசினாலே பல பேர் கடிகாரத்தை பார்க்குறாங்க, பல பேர் தேதி கேலண்டர் பார்க்குறாங்க. அந்த ஆபத்தெல்லாம் நடக்காது. எங்களுடைய தந்தையார் திருநகரிலே நீண்ட காலம் பேரூராட்சி தலைவராக பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றியவர்கள். அவருடைய நினைவை போற்றுகிற வண்ணமாகவும் எங்கள் அச்சகத்தை அவர்கள் தொடங்கி இது 78வது ஆண்டு. ஆண்டுதோறும் அவருடைய திருப்பெயராலே தினசரி சிந்தனைகளை ஒரு நல்ல தமிழில் எளிய நடையிலே மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வகையில் 36வது ஆண்டாக இந்த சிறிய மலர் இன்றைக்கு உதயமாகிறது. அந்த மலரினை வெளியிடுவதற்காக அருள்மிகு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் திருக்கோவிலுடைய அறங்காவலர் குடும்பத்தை சார்ந்த மதுரை கப்பலூர் எஸ்டேட்டிலே மிகப்பெரிய ஒரு ரப்பர் யூனிட் நடத்தி கொண்டிருக்கிற பெரும் செல்வந்தர், பண்பாட்டு பெருமகன், இவருடைய காலத்திலே தான் பிள்ளையார்பட்டியிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. வாங்க சுந்தரா, நீங்க வாங்க வாங்க, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணோம்.
பரம்பரை பரம்பரை.
வாங்க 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 வாங்க, வணக்கம் வணக்கம்.
வாங்க, இல்லை இங்கே வாங்க
மேடை மேடை
பரம்பரைன்னு சொல்லுங்கண்ணே.
தம்பி, வாங்க டாக்டர் உள்ள வாங்க, பயப்படாங்க.
வாங்க வாங்க டாக்டர் வாங்க.
நீங்க டாக்டர் படிச்சு அறுவை சிகிச்சை பண்ண போறீங்க, நாங்க தமிழ் படிச்சு அறுவை சிகிச்சை பண்ண போறோம்.
தமிழ் படிச்சா இருக்கிறீங்க. ஆமா,
ரெண்டுமே சிகிச்சை.
ரெண்டுமே சிகிச்சை.
சிகிச்சை என்பது மக்களுக்கு தேவையானது.
ஓகே,
அந்த வகையிலே அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை மிக சிறப்பாகவும் ரொம்ப நேர்த்தியாக பல லட்சம் பேர் அங்கே வந்து சென்றார்கள்.
சிறப்பா
ஒரு சிறு அசம்பாவிதம் கூட அங்கே நடக்கவில்லை.
சூப்பர். கைது கைது.
அப்படி சிறப்பாக நடத்தியவர்கள் இந்த நூலை வெளியிட வருகை தந்திருக்கிற அன்பிற்குரிய அண்ணன் AL Periyakaruppan அவர்கள். அண்மையிலே அவர்கள் வீட்டிலே திருமணம் நடைபெற்றது. அவர்களுக்கல்ல, அவருடைய பேத்திக்கு திருவிழா போல நடைபெற்றது.
சார் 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 பிரம்மாண்டம்.
அடே பிரம்மாண்டம், நான் பார்த்து நெகிழ்ந்து போனேன்.
ம்.
அவ்வளவு நேர்த்தியாக எதையும் செய்யக்கூடியவர்கள். அந்த ஊர்ல ஒரு முதியோர்களுக்காக ஒரு இல்லம் நடத்துகிறார்கள். அந்த இல்லத்திற்காக தன்னுடைய வீட்டை, பல கோடி ரூபாய் பெருமான வீட்டை வழங்கியிருக்கிறார்.
அப்பா சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்து.
நாள்தோறும் அந்த வீட்டில் இருந்து 60 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு உணவு போகிறது. அதனால நான் கூட அந்த ஊருக்கு வந்துடலாமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, எங்க ஊர்ல உள்ளவங்களுக்கு நீங்க பொறுப்பு வைங்க அப்படின்னு. அந்த மாதிரி அண்ணன் பெரியகருப்பன் அவர்களை பற்றி நான் ரொம்ப சொல்லலாம். அதே மாதிரி அவருடைய குடும்பத்தினர் ரொம்ப சிறப்புக்குரியவர்கள். திரைப்பட நட்சத்திரம் ராமநாராயணனுடைய மகன், இவருடைய மாப்பிள்ளை விஜயை வைத்து அடிக்கடி படம் எடுக்கிறவர்கள். இவருடைய மகன் செல்வம் அழகப்பன் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார். அதே போல இன்றைக்கு அந்த முதல் பரிசை பெற்றுக்கொள்ள இருக்கிற அண்ணன் எல் கிருஷ்ணசாமி.
அந்த ஆயில் ஒன்று விற்கிறாரு, அதை சொல்லுங்களேன். ஆயில் ஒன்று விற்கிறாரு, பண்றவர்.
அப்படியா?
என்ன
ஆயில் ஆயில்
ஓ,
ஓ, இன்ஜின் ஆயில் ஒன்று.
நான் தான் சொன்னேன் 15 நிமிஷத்துல முடிக்கணும்.
இல்ல இல்ல, இதை சொல்லிருங்க. ஏன்னா எல்லாம் டூ வீலர் ஓட்டுறவங்க வாங்குறாங்க, அவர் பிராண்டை வாங்குறாங்க.
இன்னும் 5 நிமிஷம் இருக்கு.
ம்.
5 நிமிஷம் இருக்குண்ணே, பேசலாம்.
ரைட்.
எனக்கு இல்லை, அவங்களும் சேர்ந்து பேசுறாங்க.
அவங்களும் பேசணும்ல.
அண்ணன் எல் கிருஷ்ணசாமி அவர்கள் பணிக்காலத்திலே நான் அவர்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் வந்து பண்பாளர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், பண்பாளர்னு போட்டிருக்கிறீங்களே அப்படின்னு.
பரவாயில்ல, பேசுங்க, பரவாயில்ல.
உனக்கு பண்பாளர்னு விளக்கம் தெரியுமாயான்னு கேட்டேன். அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, அம்மா அவர்கள் திருநகர் பேரூராட்சியினுடைய பெருந்தலைவர், முன்னாள் பெருந்தலைவர், அதுக்கு பிறகு மாநகராட்சியினுடைய திமுகவின் மூத்த முன்னோடி உறுப்பினர்.
கவுன்சிலர்
இந்த முறை தான் மாமன்ற உறுப்பினர்னாலே
உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர்.
சொல்லிடுறா
கவுன்சிலர் தானே.
ஆமா, அவர் தேவை சொல்லுவார்.
சொல்லிடுறாரியா.
நான் வந்து தனி தமிழ்ல பேசிடக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க. ஆமா,
அதான் ரைட்டு, ஜெயராமனுக்கு தான் தெரியுமா உங்களுக்கு?
நான் முடிந்த வரையில தமிழ்ல பேசணும்னு முயற்சி பண்றேன், முயற்சி தான் பண்றேன்.
முயற்சி பண்றாரு. ஆமா ஆமா, அதை கெடுத்துடக்கூடாது.
தமிழ்ல எல்லாம் இன்னும் பேசிடல, இப்பதான் பழகிட்டு தான் இருக்கேன். இன்னும் 40 வருஷமா நான் பழகிட்டு இருக்கிறேன். இந்த முறை அவர்கள் தேர்வான உடனே அவர்கள் எப்படியாவது மாமன்றத்தினுடைய முதல் பெண்மணியாக வர வேண்டும் என்று நாங்களெல்லாம் கடுமையாக ஆத்மார்த்தமாக முயன்றோம். அண்ணா எனக்கு ஃபோன் பண்ணார், சொக்கலிங்கம் சார், இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணதே போதும், நமக்கு இதுவே போதும். எப்படி எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. ஒருத்தன் பணத்தை கட்டி குதிரை ரேஸ்ல ஓடுவோமான்னு பாக்குறான். அவங்க சொல்றாங்க, இல்ல நம்ம ஜெயிச்சு வந்திருக்கிறோம், இதுவே போதும், நிம்மதியா இருந்துட்டு இருக்கிறோம், இதுக்கு மேல முயற்சி எல்லாம் வேண்டாம். அதாவது அவங்க மேயரா வர வேண்டியவங்க, அதற்கான எல்லா விதமான தகுதிகளும் இருக்கிறது. ஆனால் பரிந்துரையில நாம் கொஞ்சம் பின்தங்குகிறோம்.
ஓ, சரி சரி
இல்லாட்டி கட்சியில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பார்வை இருக்கும். நம்ம அதுக்குள்ள போய் உட்கட்சி பிரச்சனை நம்ம தலையிட முடியாது. அப்ப அண்ணன் வந்து என்கிட்ட ரொம்ப ஆழ்ந்து சொன்னாங்க. நான் நெகிழ்ந்து போயிட்டேன். ஒரு பெரிய பொறுப்பை இவ்வளவு எளிதா பரவாயில்ல அப்படின்னு சொல்ற.
பரவாயில்ல.
அப்ப அந்த மனம் இருக்கிறதே அந்த இடத்துல அண்ணன் கிருஷ்ணசாமி வந்து ரொம்ப உயர்ந்து நிற்கிறார். என்னை பொறுத்தவரையில.
நான் அடுத்த தடவை ஆக்கிடுவோம்.
ஆமா, அதனால ஆக்கிருவோம்ல.
ஆயிடுவாங்க அவங்க.
ஆயிரம்
அந்த மாதிரி அவர்கள் வந்து போக்குவரத்து துறையில பெரிய பொறுப்பில் இருந்தவர்கள். ஜெயின்ஸ் குரூப்ல இன்றைக்கு வந்து அதனுடைய நல்ல பொறுப்பில், ஆமாம், 2 மாநிலத்துக்கு ஃபெடரேஷன் சேர்மனாக இருக்கிறவர்கள்.
ஏரியா மேனேஜரான ரெண்டு மாநிலத்துக்கு தலைவராக இருக்கார்.
நிறைய பணிகள் இதிலெல்லாம் வந்து ரொம்ப நான் தினசரி காலையில் பார்ப்பேன். இந்த டாக்டர் ஒரு சின்ன பையன், அவனை விடவே மாட்டார். காலையில் நான் வாக்கிங் போனால் அவர் போட்டிங்க எங்கிட்டாவது துரு துரு இங்கிட்டு விடுவான் அங்கிட்டு விடுவான். சின்ன வயசுல, இப்போ சின்ன வயசு தான், நானே 68 வருஷமா வயசு சொல்றேன். அதனால அந்த பேரன் மேல அவ்வளவு இது, நான் வந்து அப்படியே நெகிழ்ந்து போவேன்.
அவ்வளோ
பணி நிறைவுக்கு பின்னால இவ்வளவு தூரம் அந்த பேரனை வந்து அப்படியே இப்ப பாருங்க, இப்ப அவர் மருத்துவராயிட்டார். அறுவை சிகிச்சைக்கு நமக்கெல்லாம் இனிமேல் வேலை இல்லை, அவரே நல்லா பண்ணிடுவார். அதனால அன்பிற்குரிய அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்திருப்பது எங்களுடைய தகப்பனாருக்கு ஒரு பேராக நாங்கள் பார்க்கிறோம். நன்றி சொல்ல இருக்கிற தியாகதீபம் பாலு, வருகை தந்திருக்கிற பல்வேறு பெருமக்கள், இந்த நூலை ரொம்ப சிறப்பாக எங்களுக்கு ஆண்டுதோறும் தயாரித்து தருகிற பெரும்புலவர், திருநகருக்கே ஒரு பெரிய பெருமை புலவர் கி. வேலாயுதன் அவர்கள். தமிழ்ல ஒரு எழுத்து பிழை இருந்தா இரவு எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுவார், சொல்லுங்க இப்படி பேசிடக்கூடாது, இது தவறு அப்படிம்பார்.
பிள்ளைங்க சொல்லிடுவார். தவறுன்றார்.
அதை வந்து அதே மாதிரி பிழையும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார், ஒற்றுப்பிழை கூட ஒத்துக்கொள்ள மாட்டார்.
தொல்காப்பியர் மாதிரி.
ரொம்ப வேடிக்கைன்னு தெரியுமா, அவருக்கு தாய்மொழி மலையாளம்.
அப்படி
அப்ப நான் வெக்கப்பட வேண்டியிருக்கு.
ஆமா, நம்ம கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் அந்த
அந்த அளவிற்கு பிற மொழியை சார்ந்தவர்கள் நம் மொழியின் மீது வைத்திருக்கிற அளவற்ற அன்புக்கு எனக்கு ஐயா நல்லறிஞர் வேலாயுதன் அவர்கள் நம்மோடு பயணப்படுகிறார்கள்.
பற்று உள்ளவர்.
இலா அமுதன் அவர்கள், நம்முடைய சிந்தனையாளர் பொன் மனோகரன், ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் பாருங்க அந்த பக்கத்தில் சூப்பரன் ஜெயராமன், அவர் பெரிய ரப்பரு.
சூப்பரன்.
நம்முடைய ராஜேந்திரன் இருக்கிறாரு. எல்லாருக்கும் ஒரு இணைப்பு பாலம்.
ஆமா.
நாங்களாம் சில கருத்துல அப்படின்னு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுவோம். இவர் அப்படி இல்லை, எல்லாம் அப்படிதான் அப்படிதான் அப்படியே அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி. கல்வியாளர் SM Kannan அவர்கள் பங்கேற்றிருக்கிற பல்வேறு காந்திய பெருமக்கள் 2 பேர் வந்திருக்கிறார். எங்க அப்பா காலத்து நண்பர் நல்லம் நாயுடுடைய மகன் அங்கே வந்திருக்கிறார், பேராசிரியர் நாட்டுத்துறை, எங்க அப்பாவோடு படித்தவர் புதுநாயகப்பட்டியார்.
சரி சரி சரி. ம் ஐயா வாங்க, முன்னாடி வாங்க ஐயா.
அவர் வந்து அவருடைய இவர் எங்க அப்பாவோட படிக்கல,
வாங்க. அப்பாவோட படிச்சவரோட பையன் இருந்தாலும் முன்னாடி வர சொன்னேன்.
அப்பாவுக்கு சும்மா விளையாடி சொல்றேன்.
இருந்தாலும் முன்னாடி வர சொன்னேன்.
104 வயசு எங்க அப்பா இருந்தாருன்னா நல்லம் நாயுடு அவரும் போடா வாடான்னு பேசிக்கிட்டு அவ்வளோ ரொம்ப நெருக்கமா.
சரி.
இந்த லட்சுமிகாந்தன் பாரதி இருக்கார் பாருங்க, அவரு இவங்க அப்பா
ம்
IAS.
எங்க அப்பா எல்லாம் பயங்கர போடா வாடா அந்த குரூப்.
ஓ, போடா ஃப்ரெண்ட்ஸு. ம்
ஆமா, அவர் இன்னைக்கு மதுரையில் நல்ல சௌகரியமாக இருக்கிறார். அப்படி நிறைய பெருமக்கள். காந்திய செம்மல் தினத்தந்தியுடைய முன்னாள் துணை ஆசிரியர் அண்ணன் முருகேசன், அவர் அப்படிதான் தமிழ்ல வந்து ரொம்ப நல்ல பற்றாளர்.
ம் சரி, அருமை அருமை. ம்
அந்த பக்கத்தில் ஒரு பெரிய தொழிலதிபர் பின்னால போய் ஓரமா அனுசரணை ராசாமி வாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன், பயப்படுறாரு.
ஓரமா நிற்கிறாரு. முன்னாடி கூப்பிடுவோமா? ஆ, கூப்பிடுங்க கூப்பிடுங்க. ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறாரு.
பெருமக்களுக்கெல்லாம் நம்முடைய அன்பை வணக்கத்தை சொல்லி எல்லோரையும் தலைவர் என்கிற முறையிலே, இந்த நற்பணி மன்றத்தின் தலைவர் என்கிற முறையில், ஏன்னா நான் எந்த பொறுப்புக்கும் வர்றதில்லை அப்படின்னு 14 ஆண்டுகளுக்கு முன்பாக உறுதியேற்றிருக்கிறேன்.
ம்.
எந்த பொறுப்பு கொடுத்தாலும் ஏற்க மாட்டேன். எந்த கௌரவங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சொன்னால் எல்லாருக்கும் பல பேருக்கு வேடிக்கையாக இருக்கும். 2 முறை பத்மஸ்ரீயை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆஹா.
2 முறை. காரணம், நம்ம வந்து இனிமேல் எதுவும் தேவையில்லை.
எல்லாம் கை தட்டுங்க, வேணாம்
எவ்வளோ பேருக்கு
கரெக்டு.
நீங்க வாங்கியிருந்தாலும் தட்டியிருப்போம், வாங்காததுக்கும் தட்டிடுவோம்.
கட்டிட்டான். ஆமா ஆமா.
இல்ல, அது மட்டும் இல்ல, அடுத்து பிரைம் மினிஸ்டர் மீட் பண்றதே
திருநெல்வேலியெல்லாம் நிறைய பேர் கிடைக்குது. ஆமாம், வாங்க
ஆ
வேண்டாம்னு சொல்லிட்டீங்களே, அதையும்
கோபாலகிருஷ்ணன் முன்னாடி வாங்க.
ஆ.
வேண்டாம்ட்டீங்க.
கோபாலகிருஷ்ணன் கூட வந்திருக்கிறார்.
அதை சொல்லுங்க ஐயா.
இந்த மாதிரி
ஐயா அடுத்து கொடுத்தாங்கன்னா.
நரேந்திர மோடியை மீட் பண்றதுக்கு விருப்பப்படாத ஒரு நிலையை நாங்க
ஆ ஆ.
அதெல்லாம் எவ்வளோ முறையால் கூப்பிட்டாலும் நம்ம இனிமேல் வந்து
உயர்ந்துட்டோம்.
சரி சார்.
அந்த மனோநிலை.
நம்முடைய நிலையில நம்ம தெளிவாக இருக்கிறோம். எனவே நீங்கள் எல்லோரும் வந்திருப்பதை இந்த நற்பணி மன்றத்தின் தலைவர் என்கிற முறையிலே நான் வணங்கி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். என்கிற இந்த நூலினை பண்பாட்டு செம்மல் CS Visalakshi நிற்கிறாங்க. நான் அவங்க சொல்ல மறந்துட்டேன்.
ஆ, ஆமாம், விசாரிச்சு மேடம் கரெக்டு.
ஆமாம், அவங்க பாத்திமா கல்லூரியில் முன்னாள் துணை முதல்வர்.
ப்ரொஃபஸரு. ம்.
எங்கள் பெரிய ஆட்சி பேரும் விசாலாட்சி, எங்கள் தாயார் பேரும் விசாலாட்சி, எங்கள் சகோதரிகள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க, சகோதரர்கள் இருக்கிறார்கள்.
ஆ, சரி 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 சரி.
நாம முதல்ல பேசுகிறபடி நாம வாழணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மற்றவங்களை அப்புறம் செய்யலாம், நாம ஒழுங்காக இருக்கணும் அப்படின்றது நம்முடைய எண்ணம், அவ்வளவுதான்.
ஆமாம்.
அந்த வகையில் இந்த நூலினை வெளியிடுமாறு அண்ணன் AL Periyaruppan அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு சிறப்பு.
முதல் படியை பெற்றுக்கொள்ளுமாறு அன்பிற்குரிய அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
நேரடி.
சரியா? நூலினை வெளியிட்ட அண்ணன் AL Periyaruppan அவர்கள் ஓரிரு வார்த்தை. ரொம்ப கவனமாக சொல்லியிருக்கேன், ஓரிரு வார்த்தை.
சரி.
எல்லோருக்கும் வணக்கம். தடைகளை தகர்க்கலாம் என்பதே ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய வாசகம். அதை அந்த புத்தகத்தை எல்லோரும் படித்து நல்ல கருத்துக்களை நாம் பின்பற்ற கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாரு. ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாரு.
திருவாசகம் மாதிரி ஒன்றும் செய்ய இல்ல இங்க வாங்க ராஜேந்திரன், ஒன்றும்
இந்த அவ்வளோதானே. உங்களுக்கு துண்டு எடுத்துட்டு வரேன், இருங்க. ஆ,
இருங்க இருங்க.
பயப்படாதீங்க.
இல்ல துண்டை தான் எடுக்க போறேன்.
ஏன்னா இல்லை, இந்த ஒரு சுந்தரராஜன் என்ன பண்ணாரு, ஃபோன் பண்ணார் எனக்கு, என்ன ஒரு 25 துண்டோட வரோம் அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ இல்ல இல்ல, நான் ஒத்த துண்டு தான் கொண்டு வந்திருக்கேன்.
நான் கூட்டத்தை ரத்து பண்ணிடுறேன் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம்
வேணாமா?
இல்ல, அவரே துண்டு போட்டு
வேண்டாம், நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஓ, துண்டு.
துண்டாக்காதீங்க, பூரா
சரி
அவரு
பயனாடைன்றாரு.
சரி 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 சரி.
விரும்பினாரு, நான் வேணாம்.
பயனாடை எல்லாமே ஆமா, பூரா பொண்ணு பொருளோட இருக்கோமா.
அந்த மாதிரி அண்ணன் பெரியகருப்பன் அவர்களுக்கு நன்றி.
சரி சரி சரி.
முதல் படியை பெற்றுக்கொண்ட
அமைதி அமைதி அமைதி.
அண்ணன் எல் கிருஷ்ணசாமி அவர்கள் ஓரிரு வார்த்தை.
ஆ, பேசு.
அனைவருக்கும் வணக்கம். அது ஒரு பாரம்பரியமிக்க நம்ம திருநகரில் ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு நிகழ்வில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. ஐயா ராமன் செட்டியார் அவர்களை பற்றி நம்ம திருநகரில் எல்லாருக்குமே தெரியும். இங்கே இருந்தவங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் சேவை செம்மல் தான்.
சேவை செம்மல் தான்,
அதாவது சேவை தியாக செம்மல்.
தியாக செம்மல்.
அதாவது நம்ம திருநகரை உருவாக்குனதில் குமாரசாமி பிள்ளை, நெல்லையப்ப பிள்ளை, ராமன் செட்டியார் அவர்களுக்கு மிகுந்த பங்கு உண்டு.
நெல்லையப்ப பிள்ளை
அன்னைக்கு வந்து நல்ல பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு நகர அமைப்பு எங்கேயுமே கிடையாது.
இல்லை கிடையாது.
அது நல்ல முறையில் நிர்வகித்து வந்ததில் பெரும் பங்கு அவங்களுக்கெல்லாம் சேரும். அவங்க வந்த குடும்பத்திலேருந்து ஒரு நல்ல நூல்கள் வருடா வருடம், இது இப்போதும் இல்லை, பழைய நூல்களே நான் நிறைய படிச்சிருக்கிறேன். ஒரு எளிமையான நடை, படிக்க படிக்க தூண்டும் இது, நல்ல கருத்துக்கள், எல்லாரும் பயன்படத்தக்க வகையில் இருக்கிற ஒரு கருத்துக்களை நம்ம வெளியே வாங்கி முதல் பையை வாங்கிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. கூடுமான வரைக்கும் 60க்கு மேலே வந்துட்டாலே நம்ம பிறருக்கு முடிஞ்ச அளவு உதவி செய்யணும். அதுக்காக நம்மால் யாருக்கும் தொந்தரவு வரக்கூடாது. வீண் பிரச்சனை இன்றைக்கி வந்து எல்லாமே நாங்கள் இருந்த அந்த காலத்தில் வந்து, அந்த காலத்துலலாம் ரொம்ப இல்லை. சார் கூட எனக்கு 30 வருடமாக பழக்கம் இருக்குது. 90ல் அவங்ககிட்டருந்து நாங்கள் கார்பரேஷனுக்காக நான் பர்ச்சேஸ் மேனேஜராக இருந்தேன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில். நல்ல பழக்கம். அதாவது அன்னைக்கு ஒரு தரமான உற்பத்தியாளர்கள், தரமான ட்ரேடர்ஸ் இருந்தாங்க. அது மாதிரி அதிகாரிகள் லெவல்லையும் சரி, அரசியல்வாதிகள்லையுமே ஓரளவு ஒரு தரம் இருந்தது. நீண்ட இதெல்லாம் இன்டர்ஃபரன்ஸ் கிடையாது. 30 வருஷம் கழித்து பார்க்குறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நேர்மைங்கிறது அந்த நேர்மை, ஒழுக்கம், டெடிகேஷன் சார் சொல்லிட்டு இருந்தார். டெடிகேஷனுங்கிறது யாருக்குமே இல்லை. அதே மாதிரி விசுவாசம்ங்கிறதும் இல்லை. எல்லாம் குறைஞ்சிடுச்சு. அதெல்லாம் மீண்டு தான் இன்றைக்கி கார்பரேஷனில் டிவிஎஸ்லேருந்து மதுரை இதை கோட்டத்தை பொறுத்தளவில் ஒரு 140 பஸ் தான் எடுத்தோம். அதே இது வந்து டிவிஎஸ்சில் எடுத்தது 72, நாங்கள் பணியில் சேர்ந்தாங்க 74. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூடி நான் ரிட்டையர்ட் ஆகும்போது டிவிஎஸ் அந்த இருந்த போக்குவரத்து கழகம் வந்து 4 கழகமாக பிரிஞ்சிடுச்சு. திண்டுக்கல் தனியாகிடுச்சு, விருதுநகர் தனியாகிடுச்சு, காரைக்குடி அந்த சிவகங்கை இது தனியாகிடுச்சு, ராமநாதபுரம் அந்த சைடு தனியாகிடுச்சு. எல்லாமே தனித்தனியாகி ஏறக்குறைய 3000 பஸ்ஸுக்கு மேலே வந்தது. அது வந்து எல்லாருடைய ஒரு நேர்மையான உழைப்புனால வந்தது தான். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, அது தனி கதை. ஆனால் ஒரு நல்ல பாரம்பரியத்தில் உதாரணத்துக்கு எங்கிட்ட நல்ல வேலை பார்த்து இருந்த ராஜாராம் இருக்காருங்க, பாலு இவர் திருப்பரங்குன்றம் கிளையில் ரொம்ப நாளாக பணிபுரிந்தவர். இவர் தியாக செம்மல்னா பலமுறை ரத்த தானம் செஞ்சிருக்கிறார்.
அறுபது.
அது வந்து நம்மளால் நினைத்து பார்க்க முடியாத அளவு. அதான் தியாகங்கிறது வந்து அதான் தன் பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்ம செய்யக்கூடிய பணிகள், அதுதான் நமக்கு புண்ணியங்கிறத கொடுக்கும். அதில் எங்கள் கூட சார் இணைந்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு சார் மாமனார் யாருன்னா TN Chidambaram Chettiar, Kamala theatre owner.
Sir sir sir.
அன்னைக்கு அவங்க ரொம்ப பிரபலம், மதுரை கோயிலுக்கு தக்க இதாக இருந்தவங்க, தலைவராக இருந்தவங்க.
அக்கால
ஆனால் அவங்கள தனித்துவமாக ஒரு நேர்மையாக நல்ல முறையில் பணியாற்றுறவங்க நம்ம சார் பெரியகருப்பன் சார். அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு நேர்மையான ஆட்கள் பார்க்குறதே அரிது இந்த காலத்தில். இந்த ஏற்பாடு செஞ்சதுக்கு, எங்களை அழைத்து பெருமைப்படுத்தியதற்கு சார் சொக்கலிங்கம் சாருக்கு, மனிதத்தேனி அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர் சொன்ன மாதிரி திருநகரில் பெரியவர் குமாரசாமி பிள்ளை தான் எங்கள் தகப்பனாருக்கு குருநாதர். அவர் வந்து இப்படி டர்பன்லாம் வச்சு இப்படி குதிரை வண்டியில் வருவார், மாட்டு வண்டி, அப்படி காலையில் ஓடுற குதிரை இல்லை, மாட்டு வண்டியில் வருவார்.
டர்பன்லாம் வச்சு குதிரை வண்டியில் போவார். மாட்டு வண்டி. அவர் சொல்றது குமாரசாமி தெரு தான்.
பெரிய செல்வந்தர், பெரிய செல்வந்தர்.
குமாரசாமி தெரு அதான். ஆமாம்.
ராமன் ராமன் எங்கள் அப்பாவை அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்தவர்.
ம் ம்.
அதை நான் நன்றியோடு பார்க்கிறேன். இப்போது எங்கள் அச்சகத்திலே பணியாற்றுகிற பெருமக்களுக்கு ஒரு நிறுவனர் நினைவாக ஒரு நிதியை எங்களுடைய இளைய சகோதரர் சம்பந்தம் அவர்கள் வழங்குகிறார்.
சரி.
பாண்டியராஜன். பாண்டியராஜன் வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க.
இருக்கட்டும், கும்பிட்டு வரட்டும், கும்பிட்டு வரட்டும்.
வரோம்.
ஆமாம்.
மூர்த்தி
ம்.
யார் எடுப்போம்? எஸ் நந்தகுமார், ஒரு காலத்தில் 69 பேர் எங்கள் அச்சகத்தில் பணியாற்றினாங்க. இப்போ அண்மையில் எல்லாம் இது பண்ணி நாங்கள் அவுட் சோர்சிங்கில் நிறைய பணிகள் ஆற்றிக் கொண்டிருக்கிறோம்.
அப்படியே
நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்து மிக எளிமையாக நம்மோடு பங்கேற்றிருக்கிற நூலினை வெளியிட்ட அண்ணன் ஏ.எல். பெரியர் அவர்களுக்கு நம்முடைய சூப்பர் ஜெயராமன் அவர்கள் இந்த பொன்னாடை அணிவிக்குமாறு. ரப்பருக்கு ரப்பரே போடுறீங்க.
அப்படியா?
இவரு ரப்பர் இண்டஸ்ட்ரி, அவர் ரப்பர்.
சரி, ரப்பர் டு ரப்பர்.
முதல் படியை பெற்றுக்கொண்டிருக்கிற பண்பாளர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு இந்த பொன்னாடையினை நம்முடைய சிந்தனையாளர் பொன் மனோகரன்
பொன் மனோகரன் வாங்க, இருப்பார், எங்கேயும் போவார், எங்கேயும் போக மாட்டார்.
நான்லாம் பேசணும் அப்படின்றதுக்கு தூண்டுதலாக இருந்தவர்.
ஓ, சரி சரி.
இப்போ அவர் நான் நல்லா பேசுறேன்னு சொல்றாரு. நான் வாங்குற தொகையை சொன்னா அவர் பேச மாட்டார்.
ஐயா, ரெண்டு வரியை பேச சொல்லியிருக்காங்க.
வாயடிச்சு போயிடுவாரு.
நான் 40,000 ரூபா வாங்குறேன் பேசுறதுக்கு.
சொல்லாத, வெளியே சொல்லக்கூடாது, வெளியே சொல்லக்கூடாது.
ரெண்டு வரி பேசிட்டு பண்ண
ஆ
இணைபிரியா உடன்பிறப்புதானே ஆரம்ப காலத்துல
ரெண்டு வரி பேச சொல்லியிருக்காங்க.
அவர் தானே
இணைபிரியா
ஆ
என்ன விரிச்சு போடுங்க,
உடன்பிறப்பு.
ஆ விரிச்சு விரிச்சு எடுத்து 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 போடு.
சும்மா விரிச்சு போடுங்க, ஒன்றும் செய்யாதீங்க.
சும்மா மனசுக்கு மனசு கொடுங்க.
அதில் எவ்வளோ நேரம் ஆயிர போகுது?
அவரு அந்த துண்டை அப்படியே யாருக்கா போடணுமேன்னு
ஆமாம் ஆமாம், அப்படி அப்படி ஒரு ஒரு பெரிய மனசு பண்ணி அப்படி செய்கிறாரு. ஆமாம்.
பேசுற நேரத்துக்கு அதை பண்ணாங்க.
ஆ மனோகர் அண்ணன், ஒரு சில வார்த்தைகள் மனோகர் அண்ணன்.
அவர்களுக்கு ஒரு எளிய இன்னொரு நாள் பேசிக்கலாம்.
சரி.
எளிய நினைவு பரிசினை நம்முடைய ஆர்வி மக்கள் நல மையத்தினுடைய தலைவர் வாங்க செல்லூர்ராஜ், வாங்க.
ஆ
செல்லூர் ராஜ் இல்லை, செல்லூர்ராஜ்.
செல்வராஜா? நான் செல்வராஜன் பயந்துட்டேன்.
உங்களுக்கு அவர் மேல ரொம்ப பரிசு
ஆமா ஐயா. அண்ணா கொஞ்சம் தெளிவாவே சொல்லிருங்கண்ணா.
ஆமா
என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் அண்ணன் செல்லூர் ராஜ்
நண்பர்.
ஆமா ஆமா.
அவர்கள்.
ஆமா சார், செல்வராஜ்.
இவர் செல்வராஜ், ஆர்வி மக்கள் நல, அதான்
ஆடிப்படி செல்வராஜ்,
ஆ சரி, ஓகே.
ஆர்வி மக்கள் நல மையத்துடைய தலைவர்.
மக்கள் நல மையத்தில் செல்வராஜ்.
சரி சரி.
அவரும் இப்போ எந்த பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் நிற்கிற போது ஆத்மார்த்தமாக எனக்கு ஃபோன் பண்ணார்.
ஆ ஆ ஆ
அண்ணே நம்ம வந்து அவங்களுக்கு தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னவர்.
அருமை அருமை.
ஆவில்பட்டி வாசார் வட்டத்தில் ஆரம்ப காலத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கோம்.
ஆமாம், செல்வராஜ் அவர்கள். ஆமாம், அதான் அதான். ஓ பரவாயில்லையே, இதை கொடுத்துருங்க, நீங்கள் கொண்டு அண்ணன் பெரியருப்பன் அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கிறேன்.
இந்த அரியதொரு வாய்ப்பினை வழங்குவதற்கு மிக்க நன்றி அனைவருக்கும்.
முதல் படி பெற்றுக்கொண்ட அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு நம்முடைய காந்திய செம்மல் அவங்க தினத்தந்தியினுடைய முன்னாள் துணை ஆசிரியர்.
ஆ வாங்க, முன்னாடி வாங்க.
பரவாயில்ல,
அப்படியா? சரி சரி சரி. கூட்டிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க.
அவர் வந்து தனித்தமிழில் தான் பேசுவார். ஏதாவது ஒரு சொல் பிழையா இருந்தால் நம்மளை கூப்பிட்டு அண்ணா இல்லை இல்லை இதை இப்படி பேசணும், பேசக்கூடாது.
ம் திருத்தம் பண்ணுவார். ம் ம்
இப்போ வந்து நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட உதவியாளராக இருக்கிறார் அண்ணன் முருகேசன் அவர்கள்.
சரி சரி.
இந்த பரிசினை ஐயா அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயாவை கொடுக்கணும். ஆமாம்.
இந்த நூல் ஒவ்வொரு ஆண்டும் பிழை இல்லாமல் அச்சாக வேண்டும் என்பதிலும், எந்த கருத்தும் சென்ற ஆண்டு வந்தது இந்த ஆண்டு வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிற நல்லறிஞர், நின்ற சொல்லர், பெரும்புலவர். அவர் அப்படித்தான் தனித்தமிழில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர், தமிழில் வந்து தீராத பற்றுள்ளவர் புலவர் வேலாயுதன் அவர்கள் இந்த நூலினை ஆக்குவதற்கு ஆண்டுதோறும் நமக்கு துணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பொன்னாடையினை நம்முடைய பெரியவர் மாயாண்டி ஆசாரியனுடைய திருமகன், அவரும் திருநகரில் மூத்த குடிமகன், இந்த குடிமகன்
பெருந்தச்சன், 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 அதை சொல்லுங்க.
அவருடைய திருமகன் ராஜேந்திரன் அவர் கொஞ்சம் நிறைய பேசுறாரு.
பெருந்தச்சனுடைய திருமகன். ஆமா,
அவர்களுக்கு இதை அணிவிக்குமாறு சும்மா விளையாடு, சும்மா புது துண்டா பழசான்னு பாக்குறாரு,
இல்ல உண்மையே சொன்னேன். இல்ல இல்ல இல்ல, முறைப்படி பார்க்கணும்ல, முறைப்படி பார்க்கணும்ல.
சும்மா விளையாடு.
நீங்க எங்கிட்டு போங்க.
ஐயா போட்டோகிராஃபர்.
அதெல்லாம் அதெல்லாம் நல்லா போட்டோகிராஃபர் இல்லை, செல் தான், நீங்க செல்கிராஃபர்.
ஆமா, செல்கிராஃபர் தான் சொல்லணும். நன்றி நன்றி நன்றி.
அவர்களுக்கு இந்த நினைவு பரிசினை 60 முறை ரத்த தானம் செய்திருக்கிற தாம்பராசனுடைய மாநில துணைத் தலைவர் இள அமுதன் அவர்கள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம், முதல்ல ரத்த திலகம்.
அவரோட மாணவர். ஓ, அது வேற.
ஐயோ அப்படியா?
எங்க அப்பாவும் தமிழாசிரியர், ரெண்டு பேரும் சென்ட் மேரிஸ்ல ஒன்னா தனி பணியாற்ற.
ஆஹா, ஆ, அடே அப்பா, அடே அப்பா, அருமை அருமை.
இந்த நிகழ்விலே வருகை தந்து நம்மை சிறப்பித்திருக்கிற திருநகர் பேரூராட்சியினுடைய முன்னாள் பெருந்தலைவர், அவங்க அரசியல் பொது வாழ்க்கைக்கு வரும்போது நான் அவங்கள்ட்ட பல முறை சொன்னேன், ஒரு பெண்மணி துணிச்சலாக வந்திருக்கிறீங்க, நிறைய சொல்லடிக்கு நம்ம ஆளாகணும், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆளாகணும்.
தெரு தெருவா பிரச்சாரத்துலேயே நான் சொன்னேன்.
நீங்க சார்ந்திருந்த கட்சியினுடைய தலைவி அவங்க.
ஆமாம், அதனால அதான் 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 அதனால இல்லை, எப்போதும் அவர்கள்லாம் வந்து பொது வாழ்க்கைக்கு உரியவர்கள். அப்படி ரொம்ப நேர்த்தியாக நான் பார்த்து வியந்த திருநகர் பேரூராட்சியினுடைய முன்னாள் பெருந்தலைவர், கடந்த 2 முறையாக மாமன்ற உறுப்பினராக திமுகவினுடைய முன்னோடியாக இருக்கிற அருமை சகோதரியார் இந்திரா காந்தி அவர்களுக்கு எங்கள் வீட்டு மருமகள், எங்கள் வீட்டு மகாலட்சுமி.
மாமன்ற உறுப்பினர். உண்மை. உங்க வீட்டு மகா, நம்ம வீட்டு மகாலட்சுமி.
அவ பேர் மகாலட்சுமி இல்லை, பேர் வந்து நாச்சமி தேவி.
இன்னைக்கு டுடே கோலம் மயில்னு
கோலம் சொல்லிட்டேன்,
பாத்தீங்களா?
கோலம் மயில்
நான் சொல்லிட்டேன். சொன்னது நானு, அதை சொல்லிடுங்க.
போட்டது 7 பேரு.
ஆமா, அப்படியா?
ஆனா அது கதை, வசனம், டைரக்ஷன் வந்து
இல்ல, என்னத்துக்கு மருமகன் சொல்லிட்டீங்களா? எல்லா புகழும் அவங்களுக்கு தான்.
சரி, இப்ப சொல்லிடுவோம். கோல மயில்கள், அவ்வளவுதான்.
நாச்சிமை தேவி பூஜா அவர்கள் நம்முடைய இந்திரா காந்தி அம்மா அவர்களுக்கு இந்த சால்வை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டு.
உங்க மாமனார் தான் மதுரையில காங்கிரஸ்ல மதுரை மாநகர் மாவட்ட செயலாளராக இருந்தவர். ஆமா, பெரும் பொறுப்புல இருந்தவர்.
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
முறையாக
கொஞ்சம் சமரசம் செஞ்சிருந்தா நேரம் வந்திருப்பார். எதையுமே சமரசமோ ஒரு இதுக்கு இடம் இல்லை. கொண்ட கொள்கைன்னா தன்னுடைய ஒழுக்கத்திலேயே நேர்மையாக இருக்கணும்ட்டு, கட்சியிலேயே நேர்மையாக இருக்கணுங்கிறதுனால அரசியலே வேணாங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
அது என்னோட முதல் எலெக்ஷனுக்கு சார் கூடயே வந்தாங்க. ரெண்டாவது எலெக்ஷன்ல நின்னது மேயருக்கு ரொம்ப பாடுபட்டாங்க.
ம் ம் வராது வராது.
அந்த மனசு யாருக்கும் வராதுல்ல. அதாவது முயற்சிங்கிறது யாராலையும் செய்ய முடியாது. என்ன முயற்சி செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்தாங்க. சரி, நமக்கு யோகங்கிறதும் வேணும் அப்படின்னு நினச்சி நாங்களே சரிப்படுத்திக்கிட்டோம்.
கண்டிப்பா. அடுத்த முறை கிட்டும் மேடம்.
அதனால ஆமாம்.
வாழ்த்துக்கள் மேடம்.
முறையாக நன்றி சொல்வதற்காக நிறைய பெருமக்கள் வந்து கண்ணன்லாம் வந்திருக்கிறார். நிறைய நண்பர்களை நான் பேர் சொல்ல விட்டுட்டேன். கோயில்பட்டி என்னாச்சு, எங்கே தங்கமாரி பண்ணாச்சு, போயிட்டாரோ?
இருக்காங்க.
இல்லை, அது எப்படி போவாங்க?
எங்கே ஆளை காணோம்?
ம்.
இல்லை இல்லை, அவரு எங்கே ஆளை காணோம்?
இந்த இருக்காரு.
சரவண செல்வனப்பா. சார் வாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க.
ஆ வா, உணவு வாங்க, வாங்க.
ரொம்ப பேர் ஏதாவது நம்மளை பேரை சொல்லி அல்வா கொடுத்துருவாரு.
ஆமா வாங்க.
எங்கேயாவது இலக்கிய நிகழ்ச்சி நடந்தாங்க, இந்தியாவில் மாத்திரம் இல்லை உலக நாடுகள் முழுவதும் இலக்கிய நிகழ்ச்சி நடந்தால் பறந்து இவரும் அவருடைய மகன் சிறந்த பேச்சாளர் சரவண செல்வன், இவங்களாம் எங்கே நிகழ்வு நடந்தாலும் உடனே போயிடுவாங்க.
ம் ம் அடேப்பா, சரவண செல்வன் முதல்ல போயிடுவாங்க.
அப்படி இருக்கக்கூடியவர்கள். என்னுடைய பள்ளி நண்பர் பாலச்சந்தர் கூட வந்திருக்கிறார்.
ஆ
அவர் அப்பா வந்து காமராஜ் மாதிரியே இருப்பார்,
ஆ இவரும் ஒரு சாயல் அப்படிதான் இருக்காரு. ஆமா.
பாண்டியநாதர் அவரு வந்து என்னோட பள்ளிக்கூடத்தில் படித்தவர்.
ஆ முகுளத்தூர் பள்ளியில்.
ஆமாம்மா, நான் ஸ்கூலில் தான் படித்தேன், காலேஜுக்கெல்லாம் போகல.
அடேப்பா, நம்ம பள்ளி நம்ம அப்படியா?
இல்லை, அது மாதிரி நிறைய பேர். சத்தியமூர்த்தி வந்திருக்கிறார், ஒரு மிக சிறந்த மனிதர். கார்த்திகேயன், எல்லோரையும் எங்களுடைய அன்பை சொல்லி நன்றி சொல்லுமாறு தியாகதீபம் பால் அவர்களை அன்போடு கேட்டு
ம்
இந்த எளிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் கவியரசு கண்ணதாசன் நற்பணி மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் ஒரு எளிய உணவு இருக்கு, ஒரு 5 நிமிஷம் கையோட சாப்பிடுவோம்.
ஆறுங்க ஆறுங்க.
யாரும் சாப்பிடாம போயிடக்கூடாது.
ஆனா ஒரு துண்டை மாத்திரம் போட அனுமதி கொடுங்க.
இல்லை இல்லை,